வீடியோ எடுக்கிறேன். என்ன சமைக்கிறிய?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, மேனாக்கா படிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆ. சரி.
அதுக்கு எனர்ஜிக்கு வந்து பாசிப்பயிறு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆ.
பாசிப்பயிறு இங்கிட்டு வேக வச்சுட்டேன்.
சரி.
இங்கிட்டு வந்து அதுக்கு தாளிக்கிறதுக்கு
என்னென்ன போட்டிய?
எண்ணெய், கடுகு, வெங்காயம், கருவேப்பில்லை, வரமிளகா எல்லாம் போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ. ஆ. சரி.
பொன்னிறமாக வறுத்தோம்னா
ம்.
எடுத்து அப்படியே தாளிச்சிட வேண்டியது.
சரி, சமையல் பண்ணுங்க.
சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உங்களை நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்.
சந்தோஷம்.
சார் எஸ்ஏ சார் சமையல் பண்ணுறாரு மகளுக்காண்டி. என்ன எப்படி யார் வீடியோ எடுக்க ஆள் இல்லையே சமைக்கையில், என்ன பண்ணுறது? ஆ.
இந்த வாசத்துக்கு நல்ல நாட்டு மல்லி, நம்ம சிவகங்கை சாலூர் மல்லி, அது கொத்தமல்லி.
ஆ. சரி. சந்தையில் போய் வாங்கிட்டு வந்தீங்களா?
சந்தையில் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து வாங்கிட்டு வந்தேன்.
கல்யாணம் ஆகி 23 வருஷம் ஆச்சு.
பொய் பொய் எல்லாம் பொய்.
எனக்கா காய் வாங்க சந்தைக்கு போயிருக்கீங்களா?
ஆமாம், இன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்தேன்.
பொய் பொய் நம்பாதீங்க.
ஆ சரி. மேனகா, உனக்காண்டி தான் அப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கார், மகளுக்காண்டி. ஆத்தாடி சாப்பிடு. அதில் ஒரு மிளகா வைங்க, கலர்ஃபுல்லாக இருக்கும். கஜா வந்திருக்கு, கஜா கொஞ்சம் வைங்க.
அம்மா மொளா சாப்பிடுவாங்க.
ம். இந்தாத்தா சாப்பிடு. இருமா, ஸ்பூன் தரேன்.
அப்பா. அனைவருக்கும் வணக்கம். அப்பா செஞ்சு சூப்பராக இருக்குது பாசிப்பயிறு. Thank you.
எங்க சமைச்சாச்சா? சரி, நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்கள் எப்படின்னு.
இந்தா உனக்கு. சூப்பராக இருக்கு, நான் சாப்பிட்டேன்.
ஆ.
சூப்பர்.
Thank you. அப்பா சமைச்சிருக்கிறது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. வருஷம் பூரா நம்ம சமைச்சு சாப்பிட்றத விட நமக்கு ஒருத்தர் செஞ்சு கொடுத்து சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டு. அதுவும் என் வீட்டுக்காரர் செஞ்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you ஏங்க, ரொம்ப நன்றி.
Okay okay.
சாப்பிடு. பாய்.